நாலு நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். உடம்பு கொஞ்சம் சரியில்லாதனால தான் வீடியோ போட முடியல. ஸோ கடந்த ஒரு ஒரு மாதம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஃபாலோ ப வீடியோ வந்து கரெக்டாக அப்லோட் பண்ண முடியல. இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ வரும். ஸோ உங்களோட ஆதரவை இது வரைக்கும் எப்படி கொடுத்தீங்களோ உங்களோட ஆதரவு கொடுங்க. என்னோட கணிப்பு வந்து முடிஞ்ச வரைக்கும் எப்படி என்னால் எடுத்து கொடுக்க முடியுமோ கொடுக்குறேன். உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. அதேமாதிரி உங்களோட கணிப்பும் ஒத்து வந்தால் மட்டும் ப்ளே பண்ணுங்கள். ஏன்னா நம்ம மார்க் பண்ணி காமிக்கிறத வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த மெத்தேடில் வருது, எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறேன், அவ்வளோதான். அதே மாதிரி என்னோட என்னால் எடுக்க முடிஞ்ச கெஸ்ஸிங் மட்டும் எடுத்து கொடுக்குறேன், சரிங்களா? சரி, இப்போ வாங்க. இன்றைக்கி வந்து எட்நூற்றி நாலு வந்திருக்கு. எட்நூற்றி நாலு. ஸோ இதுக்கு முன்னாடி எட்நூற்றி நாலுங்கிற நம்பர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா எட்நூற்றி நாலுங்கிற நம்பர் சி போர்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி நாலு இங்கே இருக்குது. ஸோ இந்த எண்டில் இருக்கிற நம்பர் எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து கொண்டு வந்துட்டான். ஒரு சில டைம் மட்டும் மிஸ் ஆகும், ஒரு சில டைமு இந்த எண்டில் இருக்கிற நம்பர் எடுத்து அடுத்த நாள் கொண்டு வரணும். எட்நூற்றி முப்பத்தி ஏழுன்னு இருக்குது, நல்லா நோட் பண்ணிக்கோங்க. வெளி நம்பரில் கீழேருந்து மேலே பார்த்தீங்கன்னா எட்நூற்றி நாலு, அதை எடுத்துகிட்டு வந்து எட்நூற்றி நாலு ரிசல்ட் வந்துருச்சு. அதுக்கு எட்நூற்றி முப்பத்தி ஏழு உள் நம்பரில் ஏதாவது வந்திருந்தால் அதை நம்ம எடுக்க தேவையில்ல. ஆனால் உள் நம்பரில் இந்த எட்நூற்றி முப்பத்தி ஏழு பேஸ் பண்ணிட்டு எந்த நம்பருமே வரல உள் நம்பரில் பொறுத்த வரைக்கும், சரிங்களா? அதனால நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த எட்நூற்றி முப்பத்தி ஏழுங்கிற நம்பரு எட்டை நம்ம க்ளூ நம்பரை எடுத்துக்கிட்டாலும் இருந்தாலும் ஒரு எட்டாம் நம்பரை வச்சு எட்நூற்றி முப்பத்தி ஏழு, ஏன்னா இங்கே வந்து எட்நூற்றி நாலு இருக்குது. இதை வந்து இன்றைக்கி கொண்டு வந்துட்டோம். இங்கே மேலே வந்து பார்த்திங்கன்னா மேலேருந்து கீழே பார்த்தீங்கன்னா எட்நூற்றி முப்பத்தி ஏழுன்னு இருக்குது. ஸோ எட்நூற்றி முப்பத்தி ஏழு மட்டும் ஒரு நம்பர் நாளைக்கு எடுத்துக்குவோம், ஒரு பேட்டர்ன். அதுக்கு இன்னொரு காரணம், தொடர்ந்து பார்த்திங்கன்னா உள் நம்பரில் பாருங்கள், உள் நம்பரு ஏபி நம்பரு. ஸோ நல்லா நோட் பண்ணி பாருங்கள், ஏபி நம்பரு ஃபுல் பவர் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ஏழுன்னு பவர் வச்சுக்கிறான் திருப்பி. அதுக்கு அடுத்தது பிசி நம்பரு பிசிலே வந்திருக்கு, ஓகேங்களா? ஒரே ஒரு நம்பர் மட்டும் இந்த முந்நூற்றி நாலை ஒரே ஒரு நம்பரை மட்டும் பவர் வச்சு எட்நூற்றி நாலுன்னு கொண்டு வந்துக்கிறோம். எட்நூற்றி நாலு இன்னும் ஒரு மூணு பெண்டிங்கில் இருக்குது. அந்த மூணாம் நம்பரை பி போர்டு கூட வைக்கலாம். ஏன்னா மூணாம் நம்பர் வச்சா இப்போ நேற்று முந்தா நேற்று வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டு வந்து ஒன்பது, இப்போ சி போர்டில் இருக்கிற ஒன்பதாம் நம்பர் பார்த்திங்கன்னா ஒன்பது ஜீரோ, அதுக்கு அடுத்தது ஏழு. அப்போ பிசி ஜீரோ ஏழு வந்திருக்கணும் இன்றைக்கி. ஒன்பதாம் நம்பர் குழு நம்பராக வச்சுக்கிட்டா, ஆனால் ஜீரோ மட்டும் வச்சுருக்கிறோம். ஸோ அடுத்தது சி போர்டு ஏழு வந்தால் அது வந்து முப்பத்தி ஏழாகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ எட்நூற்றி முப்பத்தி ஏழு ஒரே ஒரு நம்பர் மட்டும் இந்த பேட்டர்ன் பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிறோம். சரிங்களா? அதே மாதிரி ஃபஸ்ட் நாள் பவரில் கொண்டு வந்துட்டான். ஓகேங்களா? நாற்பத்தி ரெண்டு உள்ள இருபத்தி நாலுன்னு வச்சுக்கலாம். ஸோ நாற்பத்தி ரெண்டுக்கு ஃபுல் பவர் தொண்ணூற்றி ஏழு. ஓகேங்களா? இப்போ நாற்பத்தி ரெண்டுக்கு கீழே ஜீரோ நாலு ஸ்ட்ரெயிட்டாகவே கொண்டு வந்துட்டான். அதுக்கு அடுத்தது ஐம்பத்தஞ்சு இருக்குது, பதினஞ்சு இருக்குது. நூற்றி ஐம்பத்தஞ்சுங்கிறதுனால டபுள்ஸாகிறதுனால நம்ம வந்து ஏபிபிசிஎஸ்சிக்கு நாளைக்கு இந்த மூணு நம்பருமே கூட வரலாம். த்ரீ டிஜிட்டுக்கு இந்த மூணு நம்பருமே வரலாம். அது வீக்லி சார்ட்லேயும் ஒரு இது இருக்குது, இயர்லி சார்ட்லேயும் ஒரு பேட்டர்ன் இருக்குது. ஓகேங்களா? ஒன்று இந்த பதினஞ்சு எடுத்து நம்மளுக்கு நாளைக்கு பதினஞ்சு ஐம்பத்தொன்று கொண்டு வரணும். ஸோ அப்படி இல்லைனால் அந்த ஐம்பத்தஞ்சை கொண்டு வரணும், இல்லைன்னா பதினஞ்சு ஐம்பத்தி ஒன்று. இது வந்து ஏபிசிக்கு நாளைக்கு கொண்டு வரணும். ஸோ ஒரு நம்பர் ஃபஸ்ட்டில் பவரில் ஆரம்பிக்கிறான். ஓகேங்களா? ரெண்டு நம்பர் எடுத்து பவரில் ரெண்டு நம்பர் மட்டும் கொண்டு வந்துக்கிறான். அடுத்தது மூணு நம்பருமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரிஜினல் டேரெக்டான நம்பர் வந்த மாதிரி தான். ஒரே ஒரு நம்பர் மட்டும் தான் ஏ போர்டில் பவர் வச்சு முந்நூற்றி நாலு எட்நூற்றி நாலுன்னு வச்சுக்கிட்டோம். அதுக்கு அடுத்தது இருக்கிற மூணு நம்பரையுமே எடுத்து திருப்பி கொண்டு வரலாம். ஓகேங்களா? நூற்றி ஐம்பத்தஞ்சே கொண்டு வரலாம். ஸோ அதை வந்து திருப்பியோட ப்ளே பண்ணலாம். நாளைக்கு ரிசல்ட் வர வாய்ப்பு இருக்குது. இது ஒரு பேட்டர்ன். சரிங்களா? அதுக்கு அடுத்தது வீக்லி சார்ட்டில் பார்த்தீங்கன்னா போன வாரம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்பர்லாம் கொடுத்துருந்தேன், ஐம்பத்தி ரெண்டு கொடுத்துருந்தேன். ஆனால் ஐம்பத்தி ஏழு எழுபத்தஞ்சுன்னு வந்துருச்சு. ஸோ ஐம்பத்தஞ்சு ஒரு ஐம்பத்தஞ்சு. ஓகேங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தஞ்சு வந்திருக்கணும். இன்றைக்கி வந்து ஐம்பத்தஞ்சுங்கிற நம்பர் வந்திருக்கணும். இந்த கிராஸ் அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஐம்பத்தஞ்சு வரல. சரிங்களா? ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு. இப்போ இதே ஐம்பத்தஞ்சை நாளைக்கே ரிப்பீட்டு கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு ஞாபகம் இருக்குங்களா? இயர்லி சார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அடித்த நம்பரே திருப்பி அடிச்சிருந்தான். அதாவது ஐநூற்றி எழுபத்தஞ்சே கொண்டு வந்திருந்தான். இப்போ வீக்லி சார்ட்லேயும் அதையே தான் பண்ணணும். அடித்த நம்பரே தான் திருப்பணும். ஆனால் ஏதோ ஒரு நம்பரை ட்விஸ்ட் பண்ணி வைக்கணும். அதுதான் எனக்கு தெரிஞ்சு இந்த நூற்றி ஐம்பத்தஞ்சே கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. இந்த நூற்றி ஐம்பத்தஞ்சு எடுத்து ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு இந்த ஐம்பத்தஞ்சு இன்றைக்கி வந்திருக்கணும். இதே ஐம்பத்தஞ்சை நாளைக்கு கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதனால் அந்த நூற்றி ஐம்பத்தஞ்சு கொஞ்சம் என்னோடய கணிப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மேலே பார்த்திங்கன்னா ஏபியில் இந்த ஐம்பதை ஐம்பத்தஞ்சுன்னு வச்சுக்கிறோம். ஐம்பதை ஐம்பத்தஞ்சுன்னு வச்சுக்கிட்டோமா மறுபடியும் ஐம்பத்தஞ்சு. ஓகேங்களா? மறுபடியும் ஏசியில் ஐம்பத்தஞ்சுக்கு ஒரு ஐம்பத்தஞ்சு வரணும். ஐம்பத்தஞ்சை திருப்பி ஓடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்தது இயர்லி சார்ட்டுக்கு வருவோம்.
இயர்லி சார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ நூற்றி நாற்பத்தி அஞ்சு ஓகேங்களா. நூற்றி நாற்பத்தஞ்சுலேருந்து அஞ்சு வந்து ஏ போர்டுக்கு வந்துருச்சு, அஞ்சு ஏ போர்டுக்கு வந்துருச்சு. அடுத்தது பதினாலுங்கிற நம்பர் ஏபியில் வந்திருக்கணும், ஆனால் ஒன்று மட்டும் தான் வந்திருக்கு. அடுத்தது நாலு வரணும் ஓகேங்களா. நூற்றி நாற்பத்தி அஞ்சை அப்படியே ஐநூற்றி பதினாலுன்னு கொண்டு வரணும் ஓகேங்களா. அப்போ நாலு கண்டிப்பாக நாளைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நாலாம் நம்பர் வந்தால் உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன்னா என்ன சொல்கிறேன்னா, இங்கே மேலே பாருங்களேன், நாற்பத்தி ஒன்று பதினாலு நேரத்துக்குள்ளே நானூற்றி பத்து, நாற்பத்தி ஒன்று திருப்பி பதினாலுன்னு வச்சுட்டான். இந்த ஜீரோவை அடுத்த அடுத்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ வந்து டபுளாக வந்திருக்கணும். ஆனால் ஒரு வருஷம் தள்ளி டபுளாக கொண்டு வந்துக்கிறோம், புரியுதுங்களா? அப்போ ஒரு வருஷம் தள்ளி டபுளாக கொண்டு வந்துக்கிறான். ஜீரோ வரணும் ஆல் போர்டு கரெக்டாக வந்திருக்கு, ஆனால் ஒரு வருஷம் டிலேவாக வந்திருக்கு. ஸோ அதே மாதிரி தான் நூற்றி நாற்பத்தஞ்சு அது அப்படியே ஐநூற்றி பதினாலுன்னு காமிக்கணும், ஒரு நாலாம் நம்பர் வரணும். இப்போ இந்த ஜீரோ இங்கே டபுளாக வந்திருக்குதுன்னா ஜீரோ எடுத்துகிட்டு வந்து வைக்கிறேன்னா இந்த பதினாலை வந்து அடுத்ததே எடுத்துகிட்டு வரணும். இந்த கான்செப்ட் புரியுதுங்களா? இதுதான், இதை வச்சு தான் கேமாக ஆடுறான். அப்படி பார்க்கல இந்த நூற்றி நாற்பத்தஞ்சு மறுபடியும் திருப்பி வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ அஞ்சு ஒன்று நம்மளுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி நாலும் வரணும். அப்போ நூற்றி நாற்பத்தஞ்சையும் பாக்ஸில் கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ பார்த்த பேட்டர்ன் பிரகாரம் இதுதான் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. என்னோடய கணிப்புக்கு பார்த்த பேட்டர்ன் பிரகாரம் கொடுக்குறேன். உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா ப்ளே பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் ஒரு ஃபாலோவிங் நம்பர் ஒரு நாற்பத்தி நாலு தொண்ணூத்தொம்பது வரணும். ஸோ அது நாளைக்கும் மேபி வரலாம், சரிங்களா? அது என்னென்னா நம்ம ஏற்கனவே இங்கே பாருங்கள், நாற்பத்தி நாலு நாற்பத்தி நாலுக்கு ஃபுல் பவரு தொண்ணூத்தொம்பது. பவர் வச்சாவே அடுத்தது மறுபடியும் பவர் வைக்கணும், இல்லைன்னா ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு வரணும். நாற்பத்தி நாலு தொண்ணூற்றி ஒம்பது நாளான்னைக்கு வரணும். ஆனால் ஒரு நாள் முன்னாடியே கூட வரலாம். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து கீழே வந்து பாருங்களேன், ஏற்கனவே இந்த தொண்ணூத்தொம்பது அப்படி தான் கொடுத்துருந்தோம். தொண்ணூற்றி ஒன்பது ஒரு நாள் தள்ளி கிராஸில் தொண்ணூற்றி ஒம்பது. இதை வந்து கரெக்டாக அந்த இருபத்தி ஏழு கிட்ட தொண்ணூத்தொம்பது வந்திருக்கணும். ஆனால் ஒரு நாள் லேட்டாக கொண்டு வந்திருப்போம். ஸோ இந்த பேட்டர்ன் புரியுதுங்களா? ஒரு நாள் முன்ன பின்ன வருது. ஸோ அதுக்கு தான் நான் சொல்கிறேன். இப்போ இந்த டபுள் ஜீரோ கூட ஒரு இடத்த அப்படி தான் கொண்டு வந்திருந்தோம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த மாதம் இந்த பக்கம் தான் தள்ளி இருக்கும்.
ஸோ நாளைக்கு வீடியோவில் மார்க் பண்ணி காமிக்கிறேன். இங்கே கூட பார்த்திங்கன்னா உதாரணத்துக்கு தொண்ணூற்றி ஒம்பது தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி ஒன்பது வரணும். ஆனால் ஒரு நாள் முன்னாடியே தொண்ணூற்றொம்பது கொண்டு வந்துக்கிறான். இதுதான். ஸோ நாற்பத்தி நாலு தொண்ணூத்தொம்போது மறுபடியும் தொண்ணூற்றி ஒம்போதோ நாற்பத்தி நாலோ வரணும். அது ஒரு நாள் முன்னாடி வரலாம். ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி ஒன்பது மறுபடியும் தொண்ணூற்றி ஒம்பது வரணும். அப்போ ஒரு மூணு நாளைக்கு நாலு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபாலோவிங் கூட தொண்ணூற்றி ஒம்போதோ இல்லை நாற்பத்தி நாலோ ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? ஸோ இப்போ பார்த்த பேட்டர்ன் பிரகாரம் கொடுக்குறேன். உங்கள் கணிப்பில் ஒத்துருந்துச்சுன்னா ப்ளே பண்ணி பாருங்கள். ஏபிபிசிஎஸ்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி நாலு தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி நாலும் ஒரு நாலு நாளைக்கு ஃபாலோவிங் நம்பராக கூட ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து ஆல் போர்டுக்கு நான் வந்து நாலு அஞ்சு கொடுத்துக்கிறேன். ரெண்டுலேயும் ரெண்டுமே வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நான் கொடுத்துருக்குறேன் நாலு அஞ்சு. நாளைக்கு மெயினாக அஞ்சும் வரணும் நாலு வரணும். அது கரெக்டாக எது ஸ்ட்ராங்காக இருக்குன்னு யூகிக்க முடியல. ஆனால் நாலும் அஞ்சும் வரணும். ஸோ உங்கள் கணிப்பில் அந்த நம்பர் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். நாலு அஞ்சு ஏதோ வேணாலும் ட்ரை பண்ணுங்கள். நாலு அஞ்சு நாளைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நான் ஐம்பத்தி நாலு மட்டும் கொடுக்கல, அது இன்றைக்கி சி போர்டு நாலு இருக்கிறதுனால உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா அந்த நம்பர் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். த்ரீ டிஜிட்டை பொறுத்த வரைக்கும் த்ரீ டிஜிட்டில் ஐநூ நூற்றி ஐம்பத்தஞ்சு வந்து திருப்பி கொடுத்துருக்குறேன். அஞ்சு டபுள்ஸாக கூட வரலாம். ஆனால் அஞ்சா அதனால தான் ஐம்பத்தஞ்சு கொடுத்துருக்குறேன். ஏபிசியில் நூற்றி ஐம்பத்தஞ்சு ஐநூற்றி ஐம்பத்தொன்று ஐநூற்றி பதினஞ்சு அதேமாதிரி நூற்றி நாற்பத்தஞ்சு பாக்ஸாக வரணும். ஆனால் வந்தால் அது நானூற்றி ஐம்பத்தொன்று நூற்றி நாற்பத்தஞ்சு நூற்றி ஐம்பத்தி நாலுன்னு கூட வரலாம். இப்படி தான் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணிப்பில் அந்த நம்பர் ஒத்து வந்துச்சுன்னா ப்ளே பண்ணி பாருங்கள். அடுத்த ஒரு நல்ல கெஸிங்கை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.